அடுத்ததா பழுப்பு நிற பக்கங்களோட தேர்ட் பார்ட்டுக்கு வரும்போது சுந்தர ராமசாமி அப்படிங்கிற ரைட்டர், நம்ம சின்ன வயசுல தமிழ் புத்தகங்கள்ல பாட புத்தகங்கள்ல நமக்கு அவரோட ரைட்டிங்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரைட்டரை நம்ம என்னதான் கதையாவும் கட்டுரையாவும் எந்த இடத்துல பார்த்திருந்தாலுமே தமிழ் இலக்கியம் இன்னைக்கு எப்படி இருக்கு, அதோட மதிப்பீடை எப்படியெல்லாம் பண்ணணுங்கிற ஸ்டாண்டர்டை எப்படிலாம் வந்துட்டு சுந்தர ராமசாமி செட் பண்ணாரு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஞானபீடம் விருதெல்லாம் கூட இப்போதைக்கு வேற எந்த கதையும் இல்லை, அதனால ஒரு கதைக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க. பட் அதை தாண்டி அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு இலக்கியமா ஒரு இலக்கியமா எப்படி மதிப்பீடு பண்ணணும், அதுல எதெல்லாம் இருக்கணும், அதோட மதிப்பீடு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே ரொம்பவே டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணது சுந்தர ராமசாமி தான். ஸோ அவரோட இலக்கியத்துக்கான கான்ட்ரிபியூஷன் பத்தியில ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்திருந்தாரு சார் அந்த புக்ல. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி சிறு பத்திரிகைனா என்ன, ஜனரஞ்சக பத்திரிகைனா என்ன, இது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லாம் நமக்கு புக்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய இல்லாத ஒரு இதில் வந்துட்டு நாளிதழ்கள் தானே நம்ம அதிகமாக படிச்சுட்டு இருந்தோம். அப்போ ரொம்ப சின்ன சின்ன பத்திரிகைகளும் இருந்திருக்கு, ஜனரஞ்சக பத்திரிகைகள் அப்படின்னு சொல்லப்படுற பெரிய பத்திரிகைகளும் இருந்திருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன, ஜனரஞ்சக பத்திரிகையில எழுத ஆரம்பிக்கிற எழுத்தாளர்கள் இதுக்கு முன்னாடி சிறு பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ சுஜாதா மாதிரியான ஃபேமஸான ரைட்டர்ஸ் கூட சிறு பத்திரிகையில எழுதும் போது இந்த உலகத்துல இருக்க யாரை வேணாலும் எதிர்த்து எழுதுவாங்க. ஆனா ஜனரஞ்சக பத்திரிகைக்கு அவங்க எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்குமே அவங்க ஜால்ரா அடிச்சுதான் எழுதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தள்ளப்படுறாங்க, எப்படி ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தியும் சார் அந்த புக்ல கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி புக் ரெக்கமெண்டேஷனுக்காக மட்டும் இல்லாம ஒரு ரைட்டர்ஸை பத்தியா இருக்கட்டும், ஆத்தர்ஸை பத்தியா இருக்கட்டும், தமிழ் இலக்கியம் ஒரு நூறு வருஷமா கடந்து வந்த பாதையா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்துட்டு இந்த கட்டுரை தொகுப்புல கொடுத்திருக்காரு.